பிடிக்காது. ஏன்னா அதை கேட்டால் அது நமக்கு வந்துருமா, அதுக்காக பயப்படுவாங்க. அதனால யார்கிட்டையுமே கஷ்டத்தை சொல்லக்கூடாது. மனசு கவலையாக இருக்கா, சுவாமி புஸ்தகத்தை எடுக்கணும், சுவாமி முன்னால் உட்காந்து என் கவலையை தீர்த்து விடையா ஆன்னு படிக்கணும். யார்கிட்டையும் போய் பெத்த தாய் தகப்பன்ட்ட கூட புலம்பக்கூடாது. இறைவன் ஒருவனை தவிர்த்தி யார்கிட்டையும் புலம்பக்கூடாது. சரியா? ஸ்வாகு கிங் தமிழ் வந்து செய்ய வேண்டியது, சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை போய் 9 சுற்று சுற்றுங்க. ஒரு வாணலி, சின்ன இரும்பு வாணலி வாங்குங்க. அதில் 100 கிராம் எள்ளை போட்டு நிறச்சி சனீஸ்வரர் பாதத்தில் வச்சுட்டு வந்துடுங்க. திரும்பி பார்க்கக்கூடாது. இதுதான். இப்போ தேன்மொழிக்கு புரிஞ்சுதா? பேரிலே தேன் இருக்குது. ஆ. நீ எல்லால் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. தேன்மொழி, நம்ம இத்தனை பேர் இருந்துக்கிட்டே கவலை கவலைன்னு சொன்னால் எத்தனை பேர் இல்லங்களில் வாழ்க்கையே தெரியாமல் எத்தனை பேர் இருக்காங்க. ஆதரவற்றோர் இல்லம், முதியோர் இல்லம், மாற்றுத்திறனாளி இல்லம், அதையெல்லாம் பார்த்தீங்களா? அவங்க வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது நம்ம எவ்வளவு சொர்க்கத்தில் இருக்கோம், அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால இனிமேல் வந்து என்கிட்ட கவலையாக இருக்குன்னு சொன்னால் நான் ரிமூவ் பண்ணிடுவேன். சரியா? நான்லாம் அப்படி தான் என் மனசை தேற்றுவேன். எப்போதுமே நம்ம கேட்குறது கிடைக்காது. அது இறைவன் செயலோ என்னவோ. நேற்று ஒரு தம்பி வந்து புலம்பிட்டு போச்சு, அம்மா நான் கேட்ட குரூப்பு கிடைக்கலம்மா, இதைத்தாம்மா படிக்க. நல்லது நல்லதுப்பா, எது கிடைக்கோ அதை படித்து முன்னேறது தான் கெட்டிக்காரத்தனம் அப்படின்னு மனசை ஆற்றி விட்டேன். வேலை கிடைக்க அசோக்கு செய்ய வேண்டியது 21 நாள் 21 சுற்று பிள்ளையாரை போய் கும்பிடுங்க. பிள்ளையாரப்பா நீ தான் எனக்கு கதி, எனக்கு வேலை கொடு போய் கும்பிடுங்க. 21 சுற்று சுற்றுங்க. நீங்கள் கோயிலுக்கு போகலையில் ஒரு கை அருகம்புள்ளி எங்கேயாவது பறிச்சுட்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்துருங்க. கொடுத்து பாதத்தில் போட்டுருங்க.
கிடைச்சிரும். தேன்மொழியை அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கணும். காலையில் எழும்பும்போதே, படுக்கையை விட்டு எழும்பும்போதே, தேன்மொழியை படுக்கையை விட்டு எழும்பும்போதே மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லணும். அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய நாராயணாயன்னு தெரிஞ்ச பேரெல்லாம் சொல்லி சொல்லணும். இன்றைக்கி இந்த நாளை கொடுத்த இறைவா உனக்கு நன்றின்னு சொல்லணும். வீட்டில் என்னென்ன வேலைகள் உண்டோ அந்த வேலைகளை எல்லாம் செய்யணும். அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும். அக்கம் பக்கம்லாம் போய் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. வீட்டு வேலைகள் என்னென்ன உண்டோ அதையெல்லாம் செய்துட்டு சுவாமி முன்னால் புஸ்தகத்தை எடுத்து படிக்கணும். இப்படி வாழ்க்கையை நம்ம நடத்தினால் இறைவன் அருள் கிடைக்கும். அங்கே எங்கே போய் வம்பு பேசிக்கிட்டு, இங்கே உள்ளதை அங்கே சொல்லிக்கிட்டு, அங்கே உள்ளதை இங்கே சொல்லிக்கிட்டு இப்படியெல்லாம் இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை அவ்வளோதான். சாயந்தரம் குழந்தைகள் வருவாங்க, அவங்களுக்கு டிஃபன் செஞ்சு வைக்கணும். அவங்க கூட உட்காந்து அவங்க என்ன படிக்கிறாங்கன்னு கவனிக்கணும். அவங்க செல்லு பார்க்குறாங்களா, என்ன செல்லில் பார்க்காங்கன்னு கவனிக்கணும். அப்படி உங்கள் குடும்பத்தை நீங்கள் பேணுங்க. வாழ்க்கையில் வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். உங்கள் வாழ்க்கை ஒரு